அப்படின்ற ஒரு சினி சிங்கர் ராஜலட்சுமி, மாணிக்க விநாயகம் அப்பா வந்து கூட பாடியிருப்பாங்க. அந்த பாடலை இப்பொழுது உங்களுக்காக வித்யாசாகர் சாரோட இசையில பாடின ஒரு அருமையான ஒரு பாடல். தம்பி ரெண்டு. ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அம்சவல்லி வந்திருக்கா. ஒரு ஆம்பளைங்க பத்திரமையா. ஏமன்னார் குடி கலகலக்க மதுரை சில்லா மனமனக்க ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க அரசம்பட்டி கமகமக்க பூமி எல்லாம் தக தகக்க வீர பாண்டி கிருகிருக்க சின்னமன்னூர் சிறு சிறுக்க கம்பம் எல்லாம் கத கதங்க ஒடியும் தான் பச பசங்க பெரிய குள்ளாங்க தலை கொண்டு வட வடங்க வாடிப்பட்டி பட படங்க. ஏ உசிலப்பட்டி உச்சி கொட்டை சேடப்பட்டி நச்சு கொட்டை அலிங்கப்பட்டி கரிச்சு கொட்டை கரியப்பட்டி வேர்த்து கொட்டை பிரபுவனா சொக்கி நிக்க சிவகங்கை திக்கி நிக்க. வருஷ நாட்டு சாயவள்ளி வள்ளையூத்து சரிய புளிச்சப்பட்டி காய அந்த பூசலூரு கருக சும்மா அடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம் என் நொறுக்கு நோட்டம் சும்மா அடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம். இது குத்தகைக்கு கொடுக்காத தோட்டம். ஏ ஊதா சட்டை போட்ட பையா ஊரு ஊரா தெரிஞ்ச பையா உச்சி கொட்டி பார்த்த பையா ஊதாரியா நின்ன பையா ஊரை எட்டி பார்த்த பையா குப்புறத்தா விழுந்த பையா இந்த மாட்டம் போன பையா ரொம்ப வந்தா பயந்த பையா அடாதன்னே வளர்ந்த பையா அடாமலே கவந்த பையா எட்டி கட்டா விட்ட பையா விந்தி விந்தி நடந்த பையா அடமத்த செருப்பு போட்ட பையா உரசி உரசி தேய்ச்ச பையா விசிலடிச்சு கிழிச்ச பையா வீணாகத்தான் போன பையா சண்டைக்கு தான் வந்த பையா செவிலடிச்சு பையா அடபடல பைய ஒருத்தன் சும்மா வெட்டி பைய ஒருத்தன் தெருவில் கிடந்த பைய ஒருத்தன் தன்னை மறந்த பைய ஒருத்தன் கடத்தருவே காணாத தங்கம் இதகளை வாட போற வந்த சிங்கம். கடத்தருவே காணாத தங்கம் இதுகளை வாட போற வந்த சிங்கம்.
ஏ அம்மி கல்லா நான் இருக்கேன், மஞ்சள் அரைக்க நிவாரியா, நஞ்ச வழிய நான் இருக்கேன், நத்து நட நிவாரியா, திருவிழாவ நான் இருக்கேன், உரியடிக்க நிவாரியா, வைக்காலா நான் இருக்கேன், வழிமறிக்க நிவாரியா, மணமரமா நான் இருக்கேன், கல்லடிக்க நிவாரியா, அந்த கலா நான் இருக்கேன், கூற பின்ன நிவாரியா, கரமேடா நான் இருக்கேன், சிலம்பு சுத்த நிவாரியா, பஞ்சாரமா நான் இருக்கேன், கோழி முடி நிவாரியா, முந்திரி கடா நான் இருக்கேன், நரி வரட்டா நிவாரியா. அட நாக்கு முக்குறாக்கு என்ன தொட்டா கத்தா சாக்கு, அட நாக்கு முடி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சோக்கு, அம்பலையா பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து, இது அம்பலையே பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டிய ரசிக உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.